ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதியில் ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அங்கே ஒரு குறும்புக்கார சிறுவன் இருந்தான். அவன் பெயர் ராஜு. ராஜுவுக்கு சாகசங்கள் செய்வது என்றால் மிகவும் பிடிக்கும். ஒரு நாள் ராஜு காட்டிற்குள் விளையாடிக் கொண்டிருந்தான். அப்போது அவனுக்கு ஒரு விசித்திரமான வண்ணமயமான பறவை தென்பட்டது. அவன் மெதுவாக அந்த பறவையை நெருங்கினான். ஆனால் பறவை அவனைக் கண்டதும் பயந்து வேகமாக பறந்து சென்றது. ராஜுவும் அந்த பறவையை பின்தொடர்ந்து ஓடினான். வெகு தூரம் ஓடிய பிறகு அந்த பறவை ஒரு பெரிய மரத்தின் மேல் உட்கார்ந்தது. அப்போது அந்த பறவை பேசத் தொடங்கியது. நான் ஒரு மாயாஜால பறவை. என்னிடம் ஒரு அரிய பொக்கிஷம் உள்ளது. அதை பெற நீ எனக்கு உதவ வேண்டும். ராஜு ஆச்சரியமடைந்தான். நான் உங்களுக்கு எப்படி உதவ முடியும் என்று கேட்டான். ஒரு பெரிய டிராகன் அந்த பொக்கிஷத்தை அடைத்து வைத்துள்ளது. நீ எனக்கு உதவினால் பொக்கிஷத்திலிருந்து நீ விரும்பியதை நான் உனக்கு தருவேன் என்றது பறவை. ராஜு சம்மதித்தான். அவர்கள் இருவரும் பொக்கிஷத்தை நோக்கி பயணத்தைத் தொடங்கினர். வழியில் அவர்களுக்கு பல தடைகள் வந்தன. ஒரு ஆழமான நதி, ஒரு பெரிய மலை, ஒரு இருண்ட குகை. ஆனால் ராஜுவும் பறவையும் ஒருவருக்கொருவர் துணையாக இருந்தனர். கடைசியாக அவர்கள் அந்த டிராகன் இருந்த இடத்தை சென்றடைந்தனர். அந்த டிராகன் மிகவும் பயங்கரமானதாக இருந்தது. ராஜுவுக்கு முதலில் பயமாக இருந்தாலும் பறவை அவனுக்கு தைரியம் கொடுத்தது. ராஜு, நீ மிகவும் தைரியமானவன். நீ அதை செய்ய முடியும் என்றது பறவை. ராஜு ஒரு திட்டத்தை வகுத்தான். அவன் டிராகனுக்கு பிடித்த பழங்களைக் கொண்டு வந்து அதை கவர்ந்தான். டிராகன் பழங்களை சாப்பிடுவதில் மும்முரமாக இருக்கும்போது ராஜு பொக்கிஷத்தை திறந்தான். பொக்கிஷத்தில் ஒரு பெரிய தங்கம், வைரங்கள், ரத்தினங்கள் இருந்தன. பறவை மிகவும் மகிழ்ச்சியடைந்தது. ராஜு, நீ என்ன பொக்கிஷத்தை விரும்புகிறாய் என்று கேட்டது. ராஜு சிரித்துக் கொண்டே, நான் ஒரு நண்பனை மட்டுமே விரும்புகிறேன். நீ எனக்கு நல்ல நண்பன் என்றான். பறவை மிகவும் மகிழ்ந்தது. நீ எனக்கு உதவினாய், அதனால் நான் உனக்கு ஒரு பரிசை தருகிறேன். நீ என் மேல் ஏறி சவாரி செய்யலாம் என்றது. ராஜுவும் பறவையும் இணைந்து ஊருக்கு திரும்பினர். ராஜு தனது சாகசத்தைப் பற்றி கிராம மக்களிடம் சொன்னான். அனைவரும் அவனது தைரியத்தையும் நல்ல மனதையும் பாராட்டினர். அன்று முதல் ராஜுவும் அந்த மாயாஜால பறவையும் நல்ல நண்பர்களாக வாழ்ந்து பல சாகசங்களை ஒன்றாக செய்து ராஜு தனது கிராமத்தில் ஒரு உண்மையான ஹீரோவாக மாறினான்.